பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இந்த பிரா செக்ஷன் இருக்கு பாத்தீங்களா? இந்த பிரா வந்து ஏகப்பட்ட எக்கச்சக்கமான பிராஸ் இருக்கு. இந்த பிரா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹோல்சேல் கடையில எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி கிடையாது. பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ருபீஸ்ல லான்ச் பண்றோம் உங்களுக்கு. இது எல்லாமே வெறும் ஃபைவ் ருபீஸ்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிடைக்கும் பாருங்க.
ஸோ வெறும் இன்னர் வியர்ஸ்னா ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான்.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ ஃபைவ் ருபீஸ் இது எல்லாமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு எவ்வளவு வேணா கொடுக்கலாம். ஆயிரம் ஆயிரம் பீஸ்ல, ஐநூறு பீஸ்ல, ஒரு லட்சம் பீஸ் கொடுக்கலாம். வெறும் ஃபைவ் ருபீஸ் உங்களுக்கு.
ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாம் ஒரு ஃபைவ் ருபீஸ் லான்ச் பண்ணிருக்கோம் உங்களுக்கு. ஜஸ்ட் நீங்க வந்து ட்ரெஸ் பாயிண்ட்க்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிடைக்கும். இன்னொன்னு சொல்ல விரும்புறேன் உங்களுக்கு. இப்போ நான் சொல்லக்கூடிய ஆஃபர் எல்லாமே வந்து ஒன்லி வண்ணாரப்பேட்டையில உள்ள ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் இருக்கும் ஒழிய ஆவடியில உள்ள ட்ரெஸ் பாயிண்ட்ல இருக்காது உங்களுக்கு. இது ஒன்லி ஆவடி இல்ல இல்ல வண்ணாரப்பேட்டை வீடியோ. இது லெகின் வந்து லெகின் யாருமே கொடுக்க முடியாத ரேட் உங்களுக்கு. நாலு லெகின் வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன்ல கொடுக்குறோம். சுத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு பீஸ் கொடுத்துறோம் உங்களுக்கு. இது இன்ஸ்கர்ட் அஞ்சு பீஸ் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே வந்து அஞ்சு பீஸ் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தான்.
ஆமா, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நாலு நைட்டிங்க. ஆமா, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நீங்க எதுவும் எடுத்துக்கலாம்.
நாலு நைட்டிஸ்.
நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு பிளவுஸ் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் செவன்டி நைனுக்கு வந்து நாலு பீஸ் தரோம் உங்களுக்கு. பெஸ்டா இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம் வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாது உங்களுக்கு. ஃபோர் செவன்டி நைனுக்கு வந்து நாலு பீஸ் பட்டியலா. டாப்ஸ் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்க ஐட்டம்ஸ் ஒவ்வொன்று பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்துங்க. டிஃபரெண்ட் டிஃபரெண்டா இருக்கும். எல்லாமே கம்பெனி மேக்ஸ் கம்பெனி உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நாலு டாப்ஸ் உங்களுக்கு. செவன்டி நைனுக்கு பிளாசோ நாலு பிளாசோ கொடுக்குறேங்க. கொடுக்க முடியாது. டபுள் நைன் ருபீஸ், அதாவது தொண்ணூத்தி ஒன்பது ரூபா உங்களுக்கு. அதாவது ஒரு கர்ச்சிப் வாங்குற ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துறோம் உங்களுக்கு.
இதெல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது ரூபாவா?
வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் உங்களுக்கு.
ஸோ எல்லாமே பாருங்க எவ்வளவு கிராண்டான கலெக்ஷன்ஸா இருக்கு. ஜஸ்ட் டபுள் நைன்க்கு கிட்ஸ் வியர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
பாருங்க பெஸ்டா இருக்கு.
ஸோ இதுலயுமே வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து செம ஒர்த்துன்னு சொல்லலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டபுள் நைன்ல இருந்து கொடுத்துட்டு
டூ தௌசண்ட் கிட்ட போக இருக்கு. நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு பீஸ் கொடுத்துறோம் உங்களுக்கு. பாருங்க item five double nine கொடுக்குறோம்.
single piece five double nine மட்டும்தான்.
ஐட்டம் ஒர்த்தான ஐட்டம்.
நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸா இருக்கு.
ஆமா, சைஸ் எல்லா எல்லா சைஸுமே இருக்கு.
சைஸஸ் என்ன சார் அவைலபிளா இருக்கு?
ஆல் சைஸ் இருக்கு உங்களுக்கு. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ஐட்டம் எவ்வளவு பீஸ் வேணா தரலாம்.
ஓகே,
ஐட்டம் எப்படி பாத்தீங்களா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நாலு பீஸ் ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறோம் உங்களுக்கு. ஐட்டம் பாருங்க எவ்வளவு பெஸ்டான ஐட்டமா இருக்கு. எல்லாம் பிராண்டடா இருக்கும். ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு செட்டிங்ல இருக்கு உங்களுக்கு. இது வந்து த்ரீ பீஸ் வந்து seven double nine
ஓகேங்க. three piece வந்து செவன் டபுள் நைன் மட்டும்தான்.
seven அதாவது ஒரு piece thousand rupees five hundred rupees விற்பாங்க. ஐநூறு ரூபாயில ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. நாங்க செவன் டபுள் நைனுக்கு வந்து த்ரீ பீசஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. வந்து ட்ரிபிள் நைன் கொடுக்குறோம் பெஸ்டா. இந்த பாருங்க ஐட்டம்.
ஃபைவ் பீஸ் ட்ரிபிள் நைன் மட்டும் தானா சார்?
ஆமா, ஐட்டம் எவ்வளவு பீஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருப்பாரு. இந்த மாதிரி ஐட்டம் யாராலும் கொடுக்க முடியாது. இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி நாலு வரையும் ஃபுல் சைஸ் இருக்கு.
எல்லாமே பிளெயின் கலர்ஸுமே இருக்கு.
இல்ல ஆமா, பிளைன்ஸ் இருக்கு.
பிரிண்டட் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல் இருக்கு, சிக்ஸ் மாடல் இருக்கு. ஐட்டம்ஸ் பாருங்க. இந்த மாதிரி ஐட்டம் யாராலையும் கொடுக்க முடியாது. பெஸ்ட் ரேட் உங்களுக்கு. ட்ரிபிள் நைனுக்கு வந்து அஞ்சு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. குவாலிட்டி எவ்வளவு ரொம்ப காம்ப்ரமைஸ். டூ ஐட்டம் பாத்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. அவ்வளவு பிராண்டட் ஐட்டம், ஒரு பிராண்ட் ஐட்டம் உங்களுக்கு. இது பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல இப்ப போயிட்டு இருக்கு. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரெண்டு பீஸுங்க. இந்த மாதிரி ஐட்டம் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒன்னொன்னு இந்த மாடல்ஸ் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. வந்து ஃபார்வல் இருக்கு, கேஷுவல் இருக்கு, எல்லா டைப்ஸும் இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்லாம் யாராலையும் கொடுக்க முடியாது. இதெல்லாம் ஷோரூம் ஐட்ல வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் சேல் பண்றாங்க உங்களுக்கு. நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் கொடுக்குறோம். ஸோ
Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வண்ணாரப்பேட்டையில இருக்க ட்ரெஸ் பாயிண்ட் ஷாப் தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்மே வந்து ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா வந்து ஸ்பெஷலா வந்து அதை விட கம்மியான பிரைஸ்க்கு எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆவடியில வந்து நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருப்போம். அதே போல பாத்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டையிலேயே ஷூஸ் கலெக்ஷன்ஸ்ல இருந்து ஏகப்பட்ட நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா வந்து கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் தான் நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஷூஸ்லாம் buy one get one offer சொல்லிட்டு நிறைய விதமான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போய் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு, என்ன பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க சொல்லி டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஷாப் கரெக்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை ஜிஏ ரோடுங்க. ஹோட்டல் பாரிஜாதத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம ட்ரெஸ் பாயிண்ட் ஷாப் வந்து லொக்கேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீராஸ்லேருந்து நீங்கள் வரதா இருந்தால் லாஸ்ட் டெட் எண்ட் கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ரெஸ் பாயிண்ட் ஷாப் வந்து லொக்கேட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இவங்களோட காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்ககிட்ட நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மினிமம் ப்ரைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இவங்ககிட்ட வந்து நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷூஸ் கலெக்ஷன்ஸில் பை ஒன் கெட் ஒன்ல வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க, என்னென்ன ஆஃபர் இருக்குது சொல்லி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
Hi sir.
Hi, அதாவது நம்ம ட்ரெஸ் பாயிண்ட் கடையில இருக்கோம். நம்ம இப்போ நம்ம ட்ரெஸ் பாயிண்ட் கடையில வந்து நிறைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல ஆஃபர் பண்ணி நிறைய கொடுத்துட்டு இருந்தோம். இது மறுபடியும் வந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா வந்து நம்ம கடை வந்து முதல் வந்து காமாட்சி அம்மன் கோயில் அஹ், உங்களுக்கு வந்து உள்ள இன்டீரியர்ல இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து மெயின் ரோட்லயே பிடிச்சிருக்கோம். ஸோ பிராடா இருக்கு. கஸ்டமருக்கு வந்து ஃப்ரீயா பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு சேம் அதே ஆஃபரை விட இன்னும் ரேட் கம்மியாக்கி அஹ், எ- எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்கோம். இப்போ அதை நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் கொடுத்ததை விட இப்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபரோட கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ட்ரங்க்ஸ் கொடுத்துருந்தோம் உங்களுக்கு. இப்ப வேற ஐட்டத்தை வந்து வந்து யாருமே கொடுக்காத முறையில வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஐட்டத்தை அறிமுகப்படுத்த போறோம் உங்களுக்கு. அடுத்தடுத்த ஐட்டங்களை வந்து பார்க்கும்போது ரொம்ப சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்க எடுத்துட்டு போய் ஹோல்சேல் ரேட்ல வந்து நீங்க பிசினஸ் பண்ணலாம். உங்க ஏரியாவில் எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணீங்களோ, சோ அதே மாதிரி ரேண்டமா எடுத்துட்டு போய் நீங்க வந்து அங்க பர்ச்சேஸ் பண்ணலாம்.
online shopping இருக்கா சார்?
கண்டிப்பா இருக்கு. online shopping இருக்கு உங்களுக்கு.
ஓகே சார், இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
தாராளம் பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான கலெக்ஷன் சார் பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இந்த பிரா செக்ஷன் இருக்கு பாத்தீங்களா? இந்த பிராஸ் வந்து ஏகப்பட்ட எக்கச்சக்கமான பிராஸ் இருக்கு. இந்த பிரா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹோல்சேல் கடையில எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி கிடையாது. பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ருபீஸ்ல லான்ச் பண்றோம் உங்களுக்கு. இது எல்லாமே வெ- வெறும் ஃபைவ் ருபீஸ்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிடைக்கும் பாருங்க.
ஸோ வெறும் இன்னர் வியர்ஸ்னா ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான்.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ ஃபைவ் ருபீஸ் இது எல்லாமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு எவ்வளவு வேணா கொடுக்கலாம். ஆயிரம் ஆயிரம் பீஸ்ல, ஐநூறு பீஸ்ல, ஒரு லட்சம் பீஸ் கொடுக்கலாம். வெறும் ஃபைவ் ருபீஸ் உங்களுக்கு. கஸ்டமருக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்றது வந்து இந்த ஐட்டம்ஸ் பண்றோம். ஸோ கஸ்டமர் வந்து நீங்க எங்க இருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்து ஹோல்சேல் பண்ணலாம். மற்றபடி ரேண்டமா வந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன மாதிரியான சைசஸ் சார் இருக்கும் இதுல?
எல்லா எல்லா சைஸ் இருக்கு உங்களுக்கு. அதாவது வந்து உங்களுக்கு வந்து பிகினிங் சைஸ்ல இருந்து எண்டிங் சைஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டா இருக்கு.
இல்ல.
எனி மாடல் எல்லா டைப்ஸும் இருக்கு.
ஓகே சார், இது எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாம் ஒரு ஃபைவ் ருபீஸ் தான் லான்ச் பண்ணிருக்கோம் உங்களுக்கு. ஜஸ்ட் நீங்க வந்து ட்ரெஸ் பாயிண்ட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிடைக்கும். இன்னொன்னு சொல்ல விரும்புறேன் உங்களுக்கு. இப்போ நான் சொல்லக்கூடிய ஆஃபர் எல்லாமே வந்து ஒன்லி வண்ணாரப்பேட்டையில உள்ள ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் இருக்கும் ஒழிய ஆவடியில உள்ள ட்ரெஸ் பாயிண்ட்ல இருக்காது உங்களுக்கு. இது ஒன்லி ஆவடி இல்ல இல்ல வண்ணாரப்பேட்டை வீடியோ இது.
ஸோ வண்ணாரப்பேட்டைக்காக ஸ்பெஷலான ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, ஸ்பெஷலான ஆஃபர். ஆவடியில உள்ள ஆஃபர் வந்து தனியா வேற மாதிரி இருக்கும். ஸோ அது அடுத்த வீடியோ நீங்க பார்க்கலாம்.
Okay sir. So next என்ன கலெக்ஷன் சார்?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து லெகின் வந்து லெகின் யாருமே கொடுக்க முடியாத ரேட் உங்களுக்கு. நாலு லெகின் வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன்ல கொடுக்குறோம். ஸோ இந்த ரேஞ்சில் வந்து யாருமே பண்ண முடியல. நீங்க முதல் ரேட்டு கொடுத்ததை விட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 லெகின்ல வந்து டென் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. நாலு லெகின் வந்து டூ டபுள் நைன் இது.
சைசஸ் என்ன சார் வரும்?
சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ உங்களுக்கு எடுத்து காட்டும் பாருங்க உங்களுக்கு. நல்ல பெஸ்ட் கிளாஸா இருக்கும். ஃபர்ஸ்ட்ல கம்ப்ளீட்டா கம்மி ஆயிட்டும் உங்களுக்கு. வேர் பண்றதுக்கு பெஸ்ட்டா இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். அது ஐட்டம் பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே ஐட்டம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். எல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே. ஐட்டம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? எக்ஸ்எல் எக்ஸ்எல்
ஸோ நாலு லெகின்ஸ் வந்து ஜஸ்ட் வந்து டூ டபுள் நைன் மட்டும் தான்.
ஆமா ஆமா,
ஸோ இதுவுமே குவாலிட்டியோட தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
எல்லா கலர்ஸுமே இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஓவர்லாக் பண்ணிருக்கும், பெஸ்டா இருக்கும், டிஃப்ரெண்டான ஐட்டமா இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் யாரும் கொடுக்க முடியாது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த ரேஞ்சில் வந்து யாரும் கொடுக்க முடியாது உங்களுக்கு. நாலு லெகின் வந்து டூ டபுள் நைன்ல கொடுத்துரும்.
ஆன்லைன் பண்றீங்களா சார்?
ஆன்லைன் பண்றோம் சார், ஆன்லைன் பண்றோம்.
ஸோ மினிமம் எவ்வளோக்கு சார் ஆன்லைன் பண்ணுவீங்க?
ஆன்லைன்ல வந்து thousand rupees thousand கொடுத்துரும் உங்களுக்கு.
thousand rupees பண்ணிருக்கீங்க. Okay sir.
Okay, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஷால் செக்ஷன்ல இருக்கு உங்களுக்கு.
என்ன ஆஃபர் சார்?
இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு வெரைட்டில இருக்கு, மூணு வெரைட்டில இருக்கு உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே லான்ச் பண்றது உங்களுக்கு இந்த மாதிரி ஷால் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஷால் வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் உங்களுக்கு.
நாலு ஷால் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
நாலு ஷால் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ரேஞ்சில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணிருக்கோம். ரேண்டமா இருக்கும், எவ்வளவு வேணா பீஸ் கொடுக்கலாம் உங்களுக்கு. ஃபோர் ஷால் வந்து பாத்தீங்கன்னா டபுள் நைன்
ஸோ வெளியில ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா வந்து ஃபோர் ஷால் வந்து ஜஸ்ட் வந்து டபுள் நைன் மட்டும் தான்.
டபுள் நைன் அதாவது வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நாலு ஷால் கிடைக்கும்.
ஓகே
அதாவது ஒரு ஷால் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த ரேஞ்ச் யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இப்பயும் கொடுக்குறோம் உங்களுக்கு. அதனால நீங்க வந்து தாராளம் வந்து வாங்கிக்கலாம், ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஹோல்சேலா எடுக்கலாம், உங்களுக்கு வேர் பண்றதுக்கு நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே கலெக்ஷன் சார்
அடுத்து பாத்தீங்கன்னா நாஸ்மின் ஷால் உங்களுக்கு வந்து நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நாலு ஷாலு. ஸோ நூத்தி பத்தொன்பது ரூபா ஒரு ஷால் வந்து நூறு ரூபாய் வைப்பான் உங்களுக்கு.
நூத்தி பத்து ரூபாய்க்கு நாலு ஷால்.
நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல கொடுக்குறோம் உங்களுக்கு. நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நாலு ஷால் உங்களுக்கு இந்த ஐட்டம்ஸ் வருது. நூத்தி பத்தொன்பது ரூபாய் யாராலையும் கொடுக்க முடியாது. நாலு ஷால் நூத்தி பத்தொன்பது ரூபா.
கலர்ஸ் எல்லாமே கூட நிறைய அவைலபிளா இருக்கு.
கலர்ஸ் எல்லா கலருமே இருக்கு, ஃபுல்லா இருக்கு. ரெண்டே கால் மீட்டர் உங்களுக்கு. நான் வேணா பிரிச்சு காட்டுறேன், வேணா பாருங்க உங்களுக்கு. அவ்வளவு பெரிய சைஸா இருக்கும் உங்களுக்கு. பிரிச்சு எல்லாம் வந்து மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. நல்லா சாஃப்டாவும் இருக்கும். நாஸ்லின் ஷால்லாம் எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து யாரும் கொடுக்கவே முடியாது. பாருங்க ஐட்டம் பாத்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா ஐட்டம். சோ ரெண்டே கால் மீட்டர் உங்களுக்கு இருக்கும். ஃபுல் சைஸா இருக்கும். சைஸ் சின்ன சைஸ்லாம் இருக்காது, பெரிய சைஸ். அதாவது நார்மல் சைஸை விட நல்லா பிகஸ்டா இருக்கும். வெறும் ரெண்டே கால் மீட்டர் வந்து நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நாலு ஷால் நாஸ்மின் ஷால் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சூப்பர்.
நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ஸ்?
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு பீஸ் கொடுத்துறோம் உங்களுக்கு. இது இன்ஸ்கர்ட் அஞ்சு பீஸ் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே வந்து அஞ்சு பீஸ் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
ஆமா, பெஸ்டா இருக்கும். எல்லா கலர்ஸுமே இருக்கு உங்களுக்கு. யாராலும் கொடுக்க முடியாது. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு இன்ஸ்கர்ட் உங்களுக்கு கிடைக்கும். டிஃப்ரெண்டான ஐட்டம் நல்லா இருக்கும்.
இது என்ன சைஸஸ் சார் அவைலபிளா இருக்குல்ல?
சைஸ் வந்து செவன் பார்ட் கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஆமா, செவன் பார்ட்ன்றது உங்களுக்கு வந்து யாராலும் கொடுக்க முடியாது.
செவன் பார்ட்ஸ்.
நம்ம இந்த ரேஞ்சில கொடுத்துறோம் உங்களுக்கு. பெஸ்டா இருக்கும். அடுத்து வாங்கிக்கலாம்.
கலர்ஸ் வேணா கூட எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு.
கலர்ஸ் எல்லா கலருமே இருக்கு. எனி கலர்ஸ் நம்ம காட்டுறோம் பாத்தீங்களா? கலர்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் விட இதை விட அதிகமான கலர்ஸும் கிடைக்கும்.
Okay sir. So next என்ன கலெக்ஷன் சார்?
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நாலு நைட்டிங்க. ஆமா, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நீங்க எதுவும் எடுத்துக்கலாம்.
நாலு நைட்டிஸ்
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நாலு பீஸ் உங்களுக்கு. இந்த ஐட்டம் காட்டுறேன் பாருங்க. ஐட்டம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். துணி எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கும். ஃபுல்லா நீங்க எப்படி வேணா வேர் பண்ணலாம் உங்களுக்கு. ஒவ்வொரு ஒன்று கலர்ஸ்ல இருக்கும். ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். பைப்பிங் இருக்கு, எலாஸ்டிக் இருக்கு, ஜிப் இருக்கு. எல்லாமே நீங்க எப்படி பார்த்தாலும் சரி உங்களுக்கு பிராண்டடாவே இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்களா? பிராண்டடா காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. விகாஸ் மாதிரி பிராண்டட் பாருங்க.
விகாஸ்.
ஆமா, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் யாராலும் கொடுக்க முடியாது. நீங்க ஒரு நைட்டி வந்து உங்க ஏரியால வந்து இரநூறு ரூபாய்க்கு வாங்குவீங்க, இல்ல அதிகபட்சம் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவீங்க. சோ நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு நாலு பீஸ் கொடுத்துறோம். நாலு பீஸ் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
ஓகே, நாலு நைட்டிஸ்மே வந்து ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான்.
ஃபோர் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துறோம்.
Sizes X L, double X L.
சைஸ்ல எக்ஸ்எல் Double XL எது வேணா கொடுத்துடலாம். பெஸ்டா இருக்கும்.
Okay sir. Next என்ன கலெக்ஷன் சார்?
நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு பிளவுஸ் பீஸ்.
பிளவுஸ் பீஸ் வந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு piece.
நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு பீஸ் கொடுக்குறோம். முதல்ல நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு, இப்போ ஒன்னும் ஆறு ரூபாய் குறைச்சு நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு பிளவுஸ் பீஸ் கொடுக்குறோம். ஸோ யாராலையும் கொடுக்க முடியாது. பெஸ்டா இருக்கும். நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
Blouse materials two by two எல்லாமே அவைலபிளா இருக்கு.
ஆமா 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 பெஸ்டா இருக்கும்.
ஓகே சார்.
நல்ல குவாலிட்டியா இருக்கும். எல்லாமே ஹோல்சேல் பீஸ் ரேண்டமா இருக்கும் உங்களுக்கு. நீங்க எவ்வளவு வேணா வாங்கிக்கலாம்.
ஸோ என்ன கலெக்ஷன் சார்?
பட்டியாலா வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் செவன்டி நைனுக்கு வந்து நாலு பீஸ் தரோம் உங்களுக்கு. பெஸ்டா இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம் வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாது உங்களுக்கு. ஃபோர் செவன்டி நைனுக்கு வந்து நாலு பீஸ் பட்டியாலா. ஸோ எடுத்து காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு. ஐட்டம் வந்து ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் இருக்கும் ஐட்டம்ஸ். பாருங்க, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. Best item. X L double X ரெண்டு சைஸுமே இருக்குங்க.
ஓகே, எல்லாமே நல்லா பெஸ்ட் குவாலிட்டியில தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் பெஸ்ட் குவாலிட்டி தான். எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி தான் உங்களுக்கு. இந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்க கிடைக்காது. நீங்க ஹோல்சேல் எடுத்துக்கலாம். பட் ஹோல்சேல்ல உங்களுக்கு வந்து முடியல, உங்களை வீட்டுல எடுத்து யூஸ் பண்ண கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் கிடைக்கும். அது வந்து இப்போ நம்ம சொல்ற ஆஃபர் வந்து வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஆஃபர். ஸோ வண்ணாரப்பேட்டையில் மட்டும் தான் இந்த ஆஃபர் கிடைக்கும். ஆவடியில் கிடைக்காது. ஆவடியில வந்து வேற ஆஃபர் போடுவோம். அதை நீங்க வந்து பாருங்க, வீடியோல பாருங்க, உங்களுக்கு கிளிக் ஆகும்.
ஓகே சார். டாப்ஸ் என்ன மாதிரியான ஆஃபர் சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமாங்கம்மா, இப்போ நம்ம கொடுக்குற ஆஃபர்ஸும் வந்து நாலு டாப்ஸ் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுவோம் உங்களுக்கு. இந்த பாருங்க ஐட்டம்ஸ் ஒவ்வொன்று பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்துங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாமே கம்பெனி மேக்ஸ் கம்பெனி உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நாலு டாப்ஸ் உங்களுக்கு. எல்லாம் ஃபுல்லா எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்கு, எல்லா சைஸுமே இருக்கு. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு சைஸ். இந்த பாருங்க ஃபைவ் எக்ஸ்எல் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கு, இல்ல ஃபைவ் சைஸ் சிக்ஸ் எக்ஸ்எல் இருக்கு. ஃபுல்லா கம்ப்ளீட்டா இருக்கு எல்லாமே. நீங்க வந்து கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கடை ட்ரெஸ் பாயிண்ட் வந்து வந்துருங்க. நீங்க கீழே உள்ள ஃபோன் நம்பர் இருக்கு. நீங்க உங்களுக்கு டவுட்டா இருந்தா ஃபோன் நம்பர் கேட்டு டைரக்டா வந்துடலாம். பழைய கடையை விட வந்து இப்ப புது கடையில வந்து பெருசா இருக்கு, பெரிய லெவல்ல இருக்கு, பெரிய லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க நேரடியா வந்து பர்ச்சேஸ் பண்ணா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும். இந்த ரேஞ்சுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நல்லா பெஸ்ட் குவாலிட்டியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, கலெக்ஷன்ஸ்
ம் ஃபோர் செவன்டி நைனுக்கு பிளாசோ நாலு பிளாசோ கொடுக்குறேங்க. ஸோ அந்த four seventy nine உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கும்.
நாலு palazzo four seventy nine rupees மட்டும்தான்.
உங்களுக்கு ஒன்று ஒரு குவாலிட்டி பெஸ்ட்டா இருக்கும். இந்த மாதிரி வந்து குவாலிட்டி கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ சாஃப்டா இருக்கும், அவ்வளோ வேர் பண்ண ஈஸியா இருக்கும். X L double X L three X L வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. பெஸ்ட் குவாலிட்டி நல்லா டிஃப்ரெண்டாக இருக்கும். இந்த ரேஞ்சு நீங்க வந்து எங்கேயுமே சுத்தமாக கிடைக்காது. பெஸ்ட் குவாலிட்டியா கொடுக்கும். நல்லா இருக்கு ஐட்டம்ஸ்.
எல்லாமே பிளெயின் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
பிளைன் கலர்ஸ் இருக்கு, செக்ஸ் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படியே வந்துகிட்டே இருக்கும், மாடல் வந்துட்டே இருக்கும்.
பிரிண்ட் கூட இருக்கு.
அப்படி அப்படியே எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம் sir.
எல்லாம் செல்ஃபாவே போட்டிருக்கோம் உங்களுக்கு. அதனால நீங்க வந்து தாராளம் நீங்களே பார்த்து வேர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே சார். நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் சார்?
நூத்தி ஐம்பது ரூபாய் ரெண்டு ஸ்கர்ட்ஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி ரேஞ்சில் யாரும் கொடுக்க முடியாது உங்களுக்கு.
இல்ல ஆஃப் ஸ்கர்ட், ஃபுல் ஸ்கர்ட் எல்லாமே இருக்கா
ஃபுல்லாமே இருக்கு உங்களுக்கு. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு கொடுத்துட்றோம். பெஸ்ட்டா இருக்கு. காட்டன் கட்ஸ் உங்களுக்கு வரக்கூடிய சம்மருக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. என்ன கலெக்ஷன் சார் பார்க்க போறோம்?
இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கு. அதாவது வந்து கிட்ஸுக்கு வந்து யாராலும் கொடுக்க முடியாது. டபுள் நைன் ருபீஸ், அதாவது தொண்ணூத்தி ஒன்பது ரூபா உங்களுக்கு. அதாவது ஒரு கர்ச்சிப் வாங்குற ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துறோம் உங்களுக்கு.
இது எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது ரூபாவா?
வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் உங்களுக்கு.
ஸோ எல்லாமே பாருங்க எவ்வளவு கிராண்டான கலெக்ஷன்ஸா இருக்கு. ஜஸ்ட் டபுள் நைன்க்கு கிட்ஸ் வியர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
பாருங்க, பெஸ்டா இருக்கு.
ஸோ இதுலயுமே வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து செம ஒர்த்துன்னு சொல்லலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டபுள் நைன்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியான ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா டேரக்டா ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. நான் பாக்குறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் பீசஸ் மட்டும் தான். ஸோ என்னென்ன சைசஸ் சார் அவைலபிளா இருக்கு இதுல?
அதாவது சின்ன சைஸ் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து thirty, thirty two, thirty four, thirty six அப்படியே கம்ப்ளீட்டா போகும் உங்களுக்கு. இந்த ரேஞ்சில் யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் கிடைக்கும். பெஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு ஐட்டம்.
ஓகே சார். ஸோ அடுத்து என்ன மாதிரியான கலெக்ஷன் சார் பார்க்க போறோம்?
இது மாதிரி வந்து லாங் கொஞ்சம் மெட்டீரியல், அதாவது வந்து wearing item வந்து different item, party wear collection வந்து மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் கிட்ட போக இருக்கு.
Party wear collections
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு பீஸ் கொடுத்துறோம் உங்களுக்கு. பாருங்க items five double nine கொடுக்குறோம்.
single piece five double nine மட்டும்தான்.
ஐட்டம் ஒர்த்தான ஐட்டம்.
நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸா இருக்கு.
ஆமா, சைஸ் எல்லா எல்லா சைஸுமே இருக்கு.
சைசஸ் என்ன சார் அவைலபிளா இருக்கு?
ஆல் சைஸ் இருக்கு உங்களுக்கு. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ஐட்டம்.
ஓகே
எவ்வளவு பீஸ் வேணா தரலாம். ஐட்டம் எப்படி இருக்கு பாத்தீங்களா உங்களுக்கு? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நீங்க வேர் பண்றது அவ்வளவு சூப்பரா இருக்கும். பார்ட்டி வேர் ஐட்டம். எல்லா ஐட்டம்ஸும் இந்த ரெண்டு ரெண்டு ரேஞ்சில் கொடுத்துட்றோம். ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ஐட்டம் தான் பெஸ்டா இருக்கும். நீங்க வந்து கடையில வந்து உங்களுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்க்கு வந்தீங்கன்னா பெஸ்டா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் உங்களுக்கு.
ஓகே சார்.
ம்
ஃபுல்லாமே வந்து இந்த கவுண்டர் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டேரக்டா ஷாப் விசிட் பண்ணி பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆஃபர் சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா வந்து நாலு பீஸ் ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறோம் உங்களுக்கு. ஐட்டம் பாருங்க எவ்வளவு பெஸ்டான ஐட்டமா இருக்கு. எல்லாம் பிராண்டடா இருக்கும். ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு செட்டிங்ல இருக்கும் உங்களுக்கு. இது வந்து இந்த ரேஞ்சில் யாராலையும் கொடுக்க முடியாது. ஐட்டம் பாருங்க, பெஸ்ட் குவாலிட்டி ரேட்ல கொடுக்குறோம் உங்களுக்கு. நீங்க எடுக்கிறது எல்லாமே வந்து எல்லாமே வித்தியாச வித்தியாசமா இருக்கும். ஐட்டம் விலை சீப்பான ரேட் தான் உங்களுக்கு. ஹோல்சேல் ரேட்ல நீங்க அப்படியே வாங்கிக்கலாம் உங்களுக்கு. ஒரு ரீட்டைலையும் கொடுத்துறோம் உங்களுக்கு. நீங்க உங்களுக்கு ஃபேமிலிக்கு வாங்கிக்கலாம், ஹோல்சேல் நீங்க எடுத்து பண்ணலாம் உங்களுக்கு.
ஓகே, சின்ன சைஸ்ல இருந்து எல்லா சைஸுமே அவைலபிளா இருக்கு சார்.
ஆமா, அதாவது ஒன் ஒன் இயர் பேபில இருந்து பிப்டீன் இயர்ஸ் வரையும் இருக்கு உங்களுக்கு.
ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
ஸோ ஷர்ட் கலெக்ஷன்ஸ்ல ஒன் இயர்ல இருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்குமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆஃபர்ல இருக்கு.
இதுலயுமே வந்து ஃபுல் ஹேண்ட், ஆஃப் ஹேண்ட் சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இது மட்டும் தான் கலெக்ஷன்ஸா இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஃபுல்லா இருக்கும்.
ஸோ ஷர்ட் மட்டும் இல்லாம பேண்ட்ல கூட நிறையவே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரி ஆஃபர் சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆமா,
பேண்ட்ல என்ன மாதிரி ஆஃபர் சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஃபைவ் டபுள் நைனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு பீஸ் தரோம் உங்களுக்கு. பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு ஐட்டம்ஸும் பாருங்க, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் யாராலும் கொடுக்க முடியும். கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் கொடுத்துறோம் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் ஐட்டம்ஸ், நல்லா இருக்கும். ஜீன்ஸ் இருக்கு, லைக்ரா இருக்கு, காட்டன் இருக்கு, எனி ஐட்டம்ஸ் இருக்கு, எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஃபுல்லா வந்து பசங்களுக்கு வந்து வேர் பண்ணலாம் உங்களுக்கு. நம்ம கடையே ஃபேமிலி ஷாப் தான் உங்களுக்கு. எல்லாமே ஐட்டம்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ இதுல வந்து cotton pant, jeans pant, lycra pant சொல்லிட்டு எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. நீங்க ஷஃபிள் பண்ணி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
Okay sir.
Next
இது எல்லாமே மென்ஸுக்கான ஷர்ட்ஸா சார்?
மென்ஸுக்கான செட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் உங்களுக்கு. ஃபைவ் செட்டை வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன்ல கொடுத்துறோம் உங்களுக்கு. ஐட்டம்ஸ் பாருங்க எப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்.
அஞ்சு பீஸ் ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
ஆமா, அஞ்சு பீஸ் ட்ரிபிள் நைன் தான் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஸ்டைல் கலர்ல இருக்கும், ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் ஐட்டம்ஸ். இந்த ரேஞ்சில் வந்து யாராலும் கொடுக்க முடியாது. பாருங்க ஐட்டம்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபுல் கை ஆஃப் கை எல்லாமே இருக்கு டைப்ல இருக்கு. அஞ்சு பீஸ் வந்து ட்ரிபிள் நைன்ல கொடுக்கு. ஐட்டம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்க ஒவ்வொரு ஐட்டமும்.
ஸோ வெளியில வந்து சிங்கிள் பீஸே ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வந்து ட்ரிபிள் நைனுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ட்ரிபிள் நைன்ல கொடுத்துறோம். எல்லா மாடல்ஸ் இருக்கும். மாடல் ஒவ்வொன்றும் ஒரு ஸ்டைல இருக்கும். அது பாருங்க எல்லாமே இப்போ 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 ட்ரெண்டிங் மாடல் தான் உங்களுக்கு. எல்லாம் ஃபுல் கை இருக்கு, ஆஃப் கை இருக்கு, எல்லாமே இது பாருங்க.
ஓகே,
இந்த ஐட்டம் ஃபுல்லா நான் இதுல இருந்து எடுத்து காட்டுறேன் பாருங்க. எல்லாமே பெஸ்டா இருக்கும். அது பாருங்க டிஃப்ரெண்டான ஐட்டம், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும்.
எல்லாமே சூப்பர் சூப்பர் பிரிண்டட் டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அஞ்சு பீஸ் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன். சைசஸ் என்ன சார் அவைலபிளா இருக்கு?
சைஸ் வந்து உங்களுக்கு வந்து small S, M, L, X L எல்லாமே இருக்கு.
எல்லா சைஸுமே அவைலபிளா இருக்கு.
ஆல் சைஸுமே இருக்கு. எல்லா ஃபுல் செட் ஆஃப் செட் எல்லாமே இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு. இந்த ஐட்டம் ஃபுல்லா அதே தான் உங்களுக்கு.
ஓகே, ஸோ நான் பார்க்கறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிளுக்காக மட்டும்தான் ஒரு சில கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஷாப் டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அண்ட் மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அஞ்சு செட்டை பாத்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து டி ஷர்ட்ல கூட ஆஃபர் போட்டிருக்கீங்களா சார்?
ஆமா, எல்லாம் பிராண்ட்ல இருக்கும்போது நாலு செட்டை வந்து வந்து ஃபோர் டபுள் நைன்
நாலு T shirt four double nine மட்டும்தான்.
four double nine கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. பெஸ்டா இருக்கும். ஒன்று ஐட்டம் பாருங்க, ஒட்டிங்கள டைப்ல இருக்கு.
ஹுட்டில கூட அவைலபிளா இருக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்று உங்களுக்கு எல்லாம் ரேண்டமான கலர்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். ஐட்டம் பாருங்க, பெஸ்டா இருக்கும். அது நம்ம உங்களுக்கு வந்து வேர் பண்ணும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கும். எல்லா கலர்ஸ்லயும் எல்லா மாடலும் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஸ்டைல்ல இருக்கும். ஒன்றும் பிராண்டட் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, ஒயிட் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, எல்லா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. வந்து பிளைன்ல வேணும், பிளாக்ல இருக்கு, ஒயிட்ல இருக்கு, மற்ற எனி கலர்ஸ் என்ன கலர் வேணும், ஃபுல் ஆஃப் இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த ரேஞ்சுக்கு யாராலும் தர முடியாது. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் உங்களுக்கு வேர் பண்ணும்போது சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. best item full எல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துறோம்.
So half sleeve, full sleeves, hoodie எது வேணாலும் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கு.
வந்து அஞ்சு வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம கடையில மட்டும் இருக்கு.
Okay sir, super sir.
ம். அடுத்து
ஜீன்ஸ் கலெக்ஷன்ஸ்ல என்ன மாதிரி ஆஃபர் சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
த்ரீ பீஸ் வந்து seven double nine.
Three piece வந்து seven double nine மட்டும்தான்.
Seven double, அதாவது ஒரு piece thousand rupees five hundred rupees விற்பாங்க. ஐநூறு ரூபாயில ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. நாங்கள் செவன் டபுள் நைனுக்கு வந்து த்ரீ பீசஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. பெஸ்ட். எல்லா சைஸுமே எல்லா இதுல இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. பாருங்க ஐட்டம்ஸ் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒன்னு ஒரு பிரிண்டட் ஒரு ஸ்டைல்ல இருக்கு உங்களுக்கு. எல்லா சைஸுமே இருக்கு. இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு வரைக்கும் கம்ப்ளீட் சைஸ் இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு. இது ஜஸ்ட் ஒன்லி உங்களுக்கு வந்து ஒரு சரக்கு தான் உங்களுக்கு. ஒன்று பண்டலா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லா பண்டல் பண்டலா இருக்கு பாத்தீங்களா. இது ஃபுல்லாவே பிரிச்சு பிரிச்சு போட்டுட்டே இருப்போம் உங்களுக்கு. அவ்வளவு சரக்கு பின்னாடி இருக்கு பாருங்க, பின்னாடி இருக்கு.
எல்லாமே இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. அவ்வளவு ஐட்டம்ஸ் வந்து இறங்கிட்டே இருக்கு. நீங்க வந்து எவ்வளவு வேணா சரக்கு நம்ம எடுத்துக்கலாம். மெட்டீரியல் அவ்வளவு மெட்டீரியல் இருக்கு. பொருளுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும், பெஸ்ட் ரேட்ல இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கூட நீங்க வந்து வீட்ல இருந்தே ஒரு சின்ன பிசினஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம்.
தாராளம் பண்ணலாம். ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துரும். உங்க வீட்டுல வந்து டெய்லி பிசினஸ் பண்ணலாம். ஒரு தௌசண்ட் ருபீஸ் கூட பண்ணலாம் உங்களுக்கு. அடுத்தது நீங்க சேல் ஆக சேலா நீங்க வாங்கிட்டே போயிட்டு இருக்கலாம். நாங்க அந்த அளவுக்கு வந்து பிசினஸ் சப்போர்ட் உங்களுக்கு கம்ப்ளீட்டா கொடுத்துருவோம்.
Okay sir. So next என்ன collection sir?
Item இந்த மாதிரி ஐட்டம் வந்து அஞ்சு பீஸ் வந்து ட்ரிபிள் நைன் கொடுக்குறோம் பெஸ்டா. இந்த மாதிரி items.
Five piece triple nine மட்டும் தானா சார்?
ஆமா, ஐட்டம் எவ்வளவு பீஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருப்பாரு. இந்த மாதிரி ஐட்டம் யாராலும் கொடுக்க முடியாது. இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி நாலு வரையும் ஃபுல் சைஸ் இருக்கு.
எல்லாமே பிளெயின் கலர்ஸுமே இருக்கு, பிரிண்டட் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
இல்ல, ஆமா, பிளைன்ஸ் இருக்கு. இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல் இருக்கு, சிக்ஸ் மாடல் இருக்கு. ஐட்டம்ஸ் பாருங்க. இந்த மாதிரி ஐட்டம் யாராலையும் கொடுக்க முடியாது. பெஸ்ட் ரேட் உங்களுக்கு ட்ரிபிள் நைனுக்கு வந்து அஞ்சு பீஸ் வந்து வரும் உங்களுக்கு. குவாலிட்டி எவ்வளவு ரொம்ப காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டோம். அவ்வளவு பெஸ்டா இருக்கும். நல்லா ரேண்டமா பீஸ் கொடுத்துட்டே இருப்போம். அவ்வளவு பீஸுமே உங்களுக்கு எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு ஐட்டம் பாருங்க. இது ஃபுல்லா வரைக்கும். இது தவிர்த்து வந்து நம்ம ஹோல் குடவுன்ல இருக்கு. அங்கேயிருந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவு பீஸ் வேணாலும் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். உங்களுக்கு பெஸ்டா இருக்கும்.
Okay sir.
அடுத்து
ஸோ நெக்ஸ்ட் என்ன மாதிரி ஆஃபர் சார் பார்க்க போறோம்?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஷூ. இந்த ஷூ ஐட்டம் பாத்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. அவ்வளவு பிராண்டட் ஐட்டம், ஒரு பிராண்ட் ஐட்டம் உங்களுக்கு. இது பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல இப்ப போயிட்டு இருக்கு.
சார் இதுல என்ன மாதிரியான ஆஃபர் சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரெண்டு பீஸுங்க. இந்த மாதிரி ஐட்டம் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒன்னொன்னு இந்த மாடல்ஸ் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபார்வல் இருக்கு, கேஷுவல் இருக்கு, எல்லா டைப்ஸும் இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்லாம் யாராலையும் கொடுக்க முடியாது. இதெல்லாம் ஷோரூம் ஐட்ல வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் சேல் பண்றாங்க உங்களுக்கு. நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் கொடுக்குறோம். சோ இந்த மாதிரி ஐட்டம் வந்து இங்க ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் கிடைக்கும். அது நீங்க வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் இது கிடைக்கும். ஆவடியில கிடைக்காது. நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க வீடியோ பார்த்துட்டு வந்து ஆவடியில போய் நின்றுட்டு எங்க நீங்க வீடியோ பார்த்தோமே எங்க எங்களுக்கு வந்து இல்லையே அப்படி சொல்லாதீங்க. சோ ஆவடியில வேற ஆஃபர் போடுறோம், இது வேற ஆஃபர் போடுறோம். ஃபர்ஸ்ட் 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 வந்து நம்ம எல்லாமே ரெண்டு கையிலயும் ஒரே ஆஃபர் இருந்துச்சு. கஸ்டமர் வந்து கன்ஃபியூஷன்ல இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து தனித்தனியா பிரிச்சிட்டோம் உங்களுக்கு. சோ இந்த மாதிரி ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை பிரான்ச்சஸ் தான் இருக்கு. அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரெண்டு ஷூஸ் இருக்கு. எவ்வளவு வேணா பீஸ் கொடுக்கலாம், எவ்வளவு மாடல் வேணா தரலாம் உங்களுக்கு. ஒவ்வொரு மாடலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாடல் பாத்தீங்கன்னா ஆவடியில கிடைக்காது, வண்ணாரப்பேட்டையில உள்ள ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் கிடைக்கும்.
Okay, super sir. Collection sir
இது ஸ்லிப் உங்களுக்கு சிம்மின்னு சொல்லுவாங்க. இது வந்து மூணு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் உங்களுக்கு. பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். மூணு பீஸ் வந்து வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எல்லா சைஸுமே இருக்கு. அதாவது ஸ்மால் சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரையும் இருக்கு. எல்லா சைஸுமே அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு. இந்த ரேஞ்சில் யாரும் கொடுக்க முடியாது. பெஸ்டா இருக்கும், ஹோல்சேலா இருக்கும். எடுத்துட்டு போய் நீங்க பிசினஸ் பண்ணலாம்.
மூணு பீஸ் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான்.
ஒரே நைன்டி ருபீஸ் மூணு பீஸ் கொடுத்துடுறோம். எல்லாமே அதாவது வந்து பிக்கஸ்ட் சைஸ், அதாவது கேர்ள்ஸ்ல இருந்து லேடிஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு.
Okay sir, super collection sir.
இது வந்து பாத்தீங்கன்னா வந்து டோர் ஸ்கிரீன் உங்களுக்கு வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தரும் உங்களுக்கு. ஐட்டம் பாருங்க, ஃபுல் சைஸ் பாருங்க, பிடிச்சி பாருங்க, அவ்வளவு ரேண்டமா இருக்கும், ஃபேன்சியா இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ரேஞ்சில் யாராலையும் கொடுக்க முடியாது. வெறும் நூறு ரூபாய் கொடுக்குறோம் உங்களுக்கு.
வெறும் நூறு ரூபாய் மட்டும் தானா சார்?
வெறும் நூறு ரூபாய், வெறும் நூறு ரூபாய்க்கு வந்து எவ்வளவு பீஸ் வேணா தரலாம். இந்த பாருங்க ஐட்டம்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்கு. இது ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு.
இந்த மாதிரி செட்டிங் வந்து நீங்க வந்து வேற கடையில பார்க்க முடியாது. நீங்க ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் பார்க்க முடியும். ஃபுல் சைஸ் ஃபேன்சியா இருக்கும்.
ஃபேன்சியாவும் இருக்கு. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து நூறு ரூபாய் மட்டும் தாங்க.
நூறு ரூபாய்
நெட்டட்ல வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃப்ளோரல் டிசைன்ஸ்ல. ஸோ பேஸ்டல் கலர்ஸ்ல வந்து டார்க் கலர்ஸ் வந்து எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
பெஸ்டா இருக்கும். ம் டோர் ஸ்கிரீன் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா window screen.
Window screens இருக்கு.
Window screen பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன்லி வந்து செவன்டி ஃபைவ் ருபீஸ் உங்களுக்கு.
செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் தானே சார்?
வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம தரோம் உங்களுக்கு. ஐட்டம்ஸ் பாருங்க, இந்த பாருங்க, கலர்ஸ் பாருங்க, ஒரு ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது.
இல்ல திக்னஸ் வந்து நல்லா குவாலிட்டியோடவே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
ஜஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து செவன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்க வேற எங்கேயுமே வாங்க முடியாது.
நீங்க ஆன்லைன்ல கூட ட்ரை பண்ணா கூட கிடைக்காதுங்க. நம்ம ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் கிடைக்கும். எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறோம் உங்களுக்கு. பாருங்க எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. எல்லாம் பிராட் சைஸ். இது வந்து விண்டோக்கு உள்ளது உங்களுக்கு. சோ அதனால வந்து நம்ம பெஸ்டா கொடுக்குறோம். எல்லா கலர்ஸுமே இருக்கு. வெறும் செவன்டி ஃபைவ் ருபீஸ். இது வண்ணாரப்பேட்டை ட்ரெஸ் பாயிண்ட்ல மட்டும் தான் இருக்கு. சோ நீங்க வண்ணாரப்பேட்டையில மட்டும் தான் இப்ப பாக்குற வீடியோ எல்லாமே வண்ணாரப்பேட்டையில இருக்கு. சோ வேற எந்த நீங்க வந்து ஆவடியில வந்து நீங்க ட்ரை பண்ணாங்க, வண்ணாரப்பேட்டையில இருக்கு. வண்ணாரப்பேட்டை கடையில உள்ள உங்க கடையில மட்டும் தான் இந்த ரேஞ்சில் இருக்கு seventy five rupees.
Okay sir.